இந்தியாவுடைய ஆர்மி இல்லைன்னா இந்தியாவே இல்லைன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு போகிற இடமெல்லாம் சொல்கிறீங்களே மேம், எனக்கு இந்தியன் ஆர்மி டிஃபென்ஸுக்குள்ளே டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் டாக்டர் ஆகணும்னு ஆசை. அதனால் AFMC அப்படிங்கிறது பூனாவில் இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கான மெடிக்கல் காலேஜ். அதனுடைய கட் ஆஃபும் 620க்கு 610. என்ன காரணம் தெரியுமா? நாட்டுக்காக உயிரை கொடுப்பவர்களின் உயிரை காப்பாற்ற போபவர்கள் இன்னும் பெரிய ஆட்களாக இருக்கணும். அப்போ நாட்டுக்காக தியாகம் பண்ணுறவங்களுக்காக பெரிய அவங்களுக்கு தியாகம் பண்ணுறாள் அதோட பெருசாக இருக்கணும் இல்லையா? 7 வருஷம் பாண்ட் அதில் கேட்பாங்க. அப்பா விட மாட்டேங்கிறார், என்ன நீங்கள் தான் சொல்லணும். சரி சொல்லியாச்சு. போன மாதம் 29, 28 தேதிகளில் அவளுக்கு அன்று இன்டர்வியூ, மறுபடியும் இன்டர்வியூ. சாதாரணமாக மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய மருத்துவர்கள் மாதிரி அல்ல. There is a psychological test, there is a physical fitness test, there is language test. மறுபடியும் நீட்டை தாண்டி இன்னும் 10 மடங்கு கடுமையான தேர்வுகள். அந்த தேர்வுகளில் வரக்கூடிய ஒவ்வொரு 12 பேருக்கும் ஒரு நபர் தான் இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. மறுபடியும் இதே மாதிரி யாதுமானவள் நிகழ்ச்சிக்காக எங்கேயோ நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு மொபைலில் மெசேஜ் வருது, I cannot contain myself, I have been selected. சரி, பிளெஸிங்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ்ன்னு போட்டாச்சு. நேற்றைக்கு எனக்கு மறுபடியும் மெயில் வந்தது. நேற்று மாலை எடுத்து பார்க்கும் பொழுது she has already joined Indian, அதாவது நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் 30 பெண் குழந்தைகள் தான் இந்த பேட்சில் இருக்காங்க. 7 வருட கான்ட்ராக்ட். உள்ளே போகும்போதே ஆஃபீஸராக எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும், தனியானது. இங்கே ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்குது, இந்த கலாச்சாரமே வேறு மாதிரி இருக்குது, இதோட நான் எப்படி பொருந்தி போவேன்னு தெரியல. ஆனாலும் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சட்டப்படி சீனியர்ஸ் are always right. அதுதான், சீனியர்ஸ் are always right, வேறு வழியே கிடையாது. அவங்க போகும்போதும் வரும்போதும் மறக்காமல் ஒரு சல்யூட் வச்சே ஆகணும். எதற்குள்ளே போயிருக்கீங்க? மிலிட்ரிக்குள்ளே போயிருக்கீங்க, மனிதர்களாகவே பார்க்க மாட்டீங்க. You always look at yourself as a military personnel. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு நாங்கள் வெளியில் போக முடியாது. எத்தனை தான் மெயிலில் எழுதினாலும் எனக்கு என் கையெழுத்துப்பட, இப்போ ரொம்ப அழகாக முத்தையா பிள்ளை சொன்னார், என் எழுத்து ரொம்ப அழகாக இருக்கும்னு ஒரு காலத்தில் பாராட்டியிருக்காங்க. இப்போ என்னால் அன்ரூல்டு நோட் புக்கில் ஒரு வரி கூட நேராக எழுத முடியல. சொன்னது எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது எனக்கு. இதை விட அந்த குழந்தை நான் மறுபடியும் எழுதணும். நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கடிதம் போடுறேன், உங்ககிட்டேருந்து எனக்கு பதில் வரும்னு நினைக்கிறேன். இந்த குழந்தையை நான் வகுப்பு எடுத்தது கிடையாது. மறுபடியும் என்னதை தான் விதைக்கிறோம்டா அம்மா, நாங்கள் வந்து நம்பிக்கையை விதைக்கிறோம். யாதுமானவளாக மாறணும்னு நினைக்கக்கூடிய குழந்தைகள் அத்தனை பேரும் மனதில் உள்வாங்க வேண்டியது இது. கிளை போல உறுதியாக இருக்கும் என்ற உறவு கூட ஒரு சமயம் கை நழுவி போகும். ஆனால் இந்த மரம் மீண்டும் துளிர்க்க, மீண்டும் பூக்க, மீண்டும் காய்க்க, மீண்டும் உயிரோட இருக்க உதவி செய்யும் ஒரு விஷயம் மட்டும் யார் கண்ணுக்கும் இதுவரை தெரிந்ததே கிடையாது. மரம் கூட குனிந்து தன் காலடியில் இருக்கக்கூடிய வேர்களை பாராட்டியதே கிடையாது. இந்த மரம் விழுந்து விடாமல் மண்ணோடு உறுதியாய் இருப்பதுக்கு ஒற்றை காரணம் பூவோ இலையோ காயோ கனியோ அல்ல, வெளியே கண்ணுக்கு தெரியாமல், தெரிய விருப்பம் இல்லாமல், விளம்பரத்தின் மேல் ஆசை இல்லாமல், கொண்டாட வேண்டுமே என்று யாரும் கேட்காமல் இருக்கக்கூடிய தாயும் தகப்பனும் ஆசிரியரும் உங்களுடைய வேர்கள்னு புரிஞ்சுக்கணும். ஒவ்வொரு நாளும் இல்லை, திரும்பி போற பக்கமெல்லாம் வாழ்க்கை உங்களுக்கு மறுபடியும் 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 இந்த பாடத்தை சொல்லி கொடுக்குதுன்னா ஆகாயத்திலிருந்து எதையுமே எடுத்துக்கொண்டு வந்து உதாரணமா காட்டவே இல்லை. அன்றாடம் நீ கண்ணில் பார்த்து பார்த்தும் பார்க்காமல் பட்டும் படாமல் விட்டு செல்லக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை தான் உங்க முன்னால கொண்டு வந்து வைக்கிறேன். ஒரு மரம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம், ஒரு மண் சொல்லிக் கொடுக்கக்கூடிய பாடம் அப்படிங்கிறது மிகவும் பிரம்மாண்டமானது. சரி, இதற்கப்புறம் இப்போ நம்ம தொடங்கும் போதே முடிவு பண்ணிட்டோம், ஒவ்வொரு வினாடியும் கணக்கில் எடுக்க போறோம். அதற்கப்புறம் மறுபடியும் யோசிச்சு பார்த்தோம், ஒவ்வொரு வினாடியும் கணக்கில் எடுக்கணும் அப்படின்னா ஆழ தோண்டணும், அகலமாக தோண்டணும், தோண்டிக்கொண்டே இருக்கணும். கடைசியில் கேட்பது கிடைக்கும் வரை முயற்சியை கைவிடக்கூடாது. என்னுடைய திறமைகள் தங்கம் போல வைரம் போல எனக்குள் ஒளிந்து கிடக்குமே ஆனால் அவற்றை வெளியே கொண்டு வர வேண்டியது என்னுடைய பொறுப்பு. அதுவும் பார்த்தாச்சு. அதற்கப்புறம் கொஞ்சம் விலகி வந்ததுக்கப்புறம் எந்த கற்களை போட்டு என் வாழ்க்கை என்னும் குடுவையை நான் நிறைக்கப் போகிறேன்? மணலை போட்டு நிறைக்கப் போகிறேனா, கூழாங்கல்ல, அல்லது என் குறிக்கோள், எனது பெற்றோர், எனது உறவு போன்ற பெரிய கற்களை கொண்டா? அந்த முடிவு நீங்க தான் எடுக்க போறீங்க. ஒவ்வொரு தடவையும் இதனால் நாம் அறியும் நீதி என்னவென்றால் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. சொல்லி சொல்லி பாதியில விட்டுட்டே வர. இதெல்லாம் சாத்தியம் இல்லாத காலகட்டத்தின் பிரதிநிதி நான். எனக்கு அப்படியெல்லாம் சாத்தியங்கள் நாங்கள் பார்த்தது கூட கிடையாது. கண்தானத்தை பற்றி கண்டிப்பாக ரோட்டரி பேசுகிறது, உறுப்பு தானத்தை பற்றி கண்டிப்பாக ரோட்டரி பேசுகிறது. இதெல்லாம் பேசப்படும் பொருளாகவே இல்லாத காலகட்டத்தை சேர்ந்த பெண்மணி நான் இருக்கிறேன். மனசுக்குள்ள நீங்க நினைச்சு சிரிச்சுக்கலாம், கொடுத்த சிலபஸே படிக்க முடியல, இவங்க எதெல்லாமோ பார்க்க சொல்றாங்க அப்படின்னு. அப்ப நான் உங்களுக்காக வரவே இல்லைடா, உங்களுக்காக நான் நிஜமா வரல. உங்களுக்காக நான் வந்திருக்கேன்னா என்ன சொல்லணும்? இங்கேயே இருங்கடா, ரொம்ப அமைதியா இருக்கும், அது சொல்றதுக்கு வரல. இந்த இடத்துல காலை ஊனி எவ்வளோ உயரம் போக போறேன். நாளைக்கு Sarada college for women students, Sarada school for women students and Sarada college of education, இங்கிருந்து போகக்கூடிய நபர்கள் தோளில் தூக்கிட்டு போக வேண்டியது என்னன்னா the brand of Sarada. இங்கே இருக்கிறது அல்ல, இந்த உருவத்தை உங்கள் மனதில் தூக்கி கொண்டு உலகின் எங்கே போனாலும் இதுதான் நாங்கள் அப்படின்னு நீங்க பதிவு செய்யணும். அப்படின்னா இங்கிருந்து பதிவு செஞ்சா பத்தாது, எல்லா இடத்துக்கும் போய் பதிவு செய்யணும். அப்போ அந்த எல்லா இடத்துக்கும் போகிறதுக்கான தயார் நிலைக்கு வரணும் அப்படின்னா இங்கிருந்து எம்எஸ் படிக்க ஒரு குழந்தை அங்கே போகும்பொழுது அவங்க என்ன சொல்றாங்க, இங்கே இருக்கக்கூடிய அண்டர் கிராஜுவேஷனை வச்சுட்டு எம்எஸ் அங்கே கண்டினியூ பண்ண முடியாது, அதனால என்ன பண்ணுங்க, அங்கே வந்து மறுபடியும் ஒரு மாஸ்டர்ஸ் பண்ணிட்டு அதற்கு மேலே போங்க, ஏன்னா எங்களுடைய தரம் வேறு. ஒரே வயது, ஒரே விதமான வாய்ப்புகள். உரைத்து பார்ப்பது எதுல இருக்கணும் தெரியுமா? வைரம் வைரம் தானான்னு எதுல உரைச்சு பார்க்கிறோமோ அந்த கல் உறுதியாக இருக்கணும். தங்கத்தை மாற்று பார்க்கிற கல் உறுதியாக இருக்கணும். அப்ப எதோடு உங்களை உரைத்து பார்க்கிறீர்கள்? பக்கத்துல இருக்கிற குழந்தையோடையும் அடுத்த குழந்தையோடையுமா? இல்லை, உலகளாவ இருக்கக்கூடிய அத்தனை குழந்தைகளோடய உங்களை உரைச்சு பாருங்க. Where am I? Where are they? In what area do I lack?
இதுதான் அந்த கடைசியாக சொன்ன சேஞ்சிலிருந்து வரக்கூடியது. அப்போ தொடங்கும் போது ஒவ்வொரு கணத்தையும் நீ ரெக்கார்ட் பண்ணுற, எதை வச்சு நிரப்பணும் அப்படின்னு முடிவு பண்ணுற, ஆழ ஆழமாக தோண்டி தோண்டி உன் திறமைகளை கண்டுபிடிக்கிற. இது அத்தனையும் முடிச்சு வெளியில் வரும்பொழுது எங்கிருந்தாலும் யாராக இருந்தாலும் என்னை ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது மற்றவர்களை விட உயரமான நபராகத்தான் நான் இருப்பேன். என்ன காரணம் என்றால் நான் யாதுமானவள். வேற எந்த நாட்டிலையும் இந்த கான்செப்ட் கிடையாது. வேற எந்த மண்ணும் பெண்ணை இப்படி கொண்டாடியது கிடையாது. வேற எந்த மண்ணும் முழுமையானவள் இவள் என்று போற்றி புகழ்ந்தது கிடையாது. அப்போ உலகளாவ இருக்கக்கூடிய பிரபஞ்ச சக்தியை உனக்குள் வாங்கி கொண்டிருக்க இல்லையா? இப்போ நீ முடிவு பண்ணணும், யாரா இருப்பேன், எங்கே இருப்பேன், எப்படி இருப்பேன், எப்போது இருப்பேன், எதனால் இருப்பேன் அப்படின்னு நீ முடிவு பண்ணணும். அப்போ அதுக்கு தேதியும் குறிச்சிட்டு போயிட்டுமா நான்? இன்னைக்கு we are on 24th of 11th 2022. எங்க ஒரு 10 வருஷம் கணக்கு கொடுக்கலாமா? சரி, இதே 24/11/2032 டார்கெட் வைக்கணும். ஒரு டெட்லைன் வைக்காமலாம் நகரக்கூடாது. என்னைக்கோ வந்துட்டு போகிறோம் மேம் சொல்றதுக்கெல்லாம் நான் இன்னைக்கு வரல. இதுக்கு தான் முதலே பாடம் கொடுத்துட்டாரு. யார் அப்படின்னு சொன்னால் நம்மளுடைய ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா. அதற்கு முன்னாலே விண்வெளி ஆராய்ச்சிக்காரர்கள் இருந்திருக்காங்க தானே இந்தியாவில். அதற்கு முன்னாலேயும் ஜனாதிபதிகள் வந்திருக்காங்க தானே. அதற்கு முன்னாலேயும் பேராசிரியர்கள் இருந்திருக்காங்க தானே. இவர் மட்டும் எப்படிப்பா துருவ நட்சத்திரம் தேதி கொடுத்தாரு. In 2020 India will become a mighty super பான் தேதியை கொடுத்தாரு. அந்த தேதியை நோக்கி நம்ம எல்லாரும் நகர்ந்தோம். ஒரு தேதியை வை, அதை நோக்கி நகர ஆரம்பி. ஆனால் ஒவ்வொரு நாளும் நகரணும், ஒவ்வொரு வினாடியும் நகரணும். பேசி முடிச்சு நான் இறங்கிட்டு போனதுக்கப்புறம் மீண்டும் அந்த குறிப்பேட்டில் ஏதாவது எழுதி இருப்பீர்களே ஆனால், கனவு என்று ஒரு இருக்குமே ஆனால், கண்ணாடி குவளையில் போடுவதற்கான பெரிய கற்கள் என்று ஏதாவது உங்களிடம் இருக்குமே ஆனால், அந்த கற்கள் என்ன என்று அடையாளம் கண்டு எழுதிக்கொள். அது you may become a doctor, you may become an engineer, you may become whomsoever you want, but you are a product of Sarada. அப்போ ஊன்றி நிற்கக்கூடிய அந்த காம்பஸுடைய நிற்கக்கூடிய கால் சாரதா. நல்ல குழந்தைங்க, தன்மையான குழந்தைங்க, அறம் சார்ந்த குழந்தைங்க, பெண்மைனா என்னன்னு புரிஞ்ச குழந்தைங்க, அத்துனா என்னன்னு தெரிஞ்ச குழந்தைங்க, அத்து மீறக்கூடாதுன்னு தெரிஞ்ச குழந்தைங்க, தேவையில்லாத பக்கம் போகக்கூடாதுன்னு தெரிஞ்ச குழந்தைங்க, அபாயம்னா என்னன்னு தெரிஞ்ச குழந்தைங்க, லக்ஷ்மண் ரேகா யாரும் வந்து போட வேண்டாம் நானே போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய குழந்தைங்க, எங்கே நிற்கணும் எங்கே நகரணும்னு தெரிஞ்ச குழந்தைங்க. இது நிற்கக்கூடிய கால், த சாரதா லெக். சுத்துறதுக்கு ஒரு கால் இருக்கு இல்லையா? அந்த கால், இந்த கால் நின்னாதான் வட்டம் ஒழுங்காக வரும். இந்த கால் ஆட்டம் கண்டுச்சுன்னா ஒழுங்காக வட்டம் வராது. அப்போது எல்லா தன்மைகளையும் வாங்கி ஒழுங்காக நிற்கிற ஒரு கால் இந்த காலேஜினுடைய, இந்த நிறுவனத்தினுடைய ப்ராடக்ட். சுற்றி வரக்கூடிய கால் டாக்டராக இருக்கலாம், என்ஜினியராக இருக்கலாம், பாலிட்டிஷியனாக இருக்கலாம், போயட்டாக இருக்கலாம், யாராக நீ இருந்தாலும் சாரதா ப்ராடக்ட் அப்படிங்கிற காலில் நின்றுட்டேன்னு வையேன், if you become a doctor you will be a good doctor. Doctor ஆனதுக்கப்புறம் குட் ஆக முடியாது. If you are good you become a good doctor. If you are good, you become a good engineer. If you are good, you become a good teacher. If you are good, you become a good philosopher. If you are good, you become a good politician. If you are good, you become a good defense personnel.
அவ்வளோ அழகான விஷயம். எனக்கு விட்டு கொடுக்க முடியாமல் ஒரு விஷயத்த சொல்லிட்டு போறேன், அது உங்களுக்கு பயன்படும் நினைக்கிறேன். என்கிட்ட பாடம் படிக்காத ஒரு குழந்தை, நான் இன்னொரு கல்லூரிக்கு என்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸை அட்ரஸ் பண்ணுறதுக்காக, இப்போ தானே என்ஜினியரிங் கவுன்சிலிங் எல்லாம் முடிஞ்சுது, அதற்காக போன போது அந்த கும்பலில் அப்பாவோட வந்து உட்காந்துருந்தாங்க. அன்றைக்கி பேரண்ட்ஸும் வரலாம். அந்த குழந்தை அந்த பேரண்ட்ஸோடு வந்து அப்பாவோட வந்து உட்காந்துருந்தா. நான் கிளம்பி வரும்போது எம்பினாலேயே வந்து தன்னை அறிமுகப்படுத்திட்டான். அறிமுகப்படுத்தின உடனே நான் அவகிட்ட கேட்டேன், எந்த குரூப்மா ஜாயின் பண்ணியிருக்கேன்? நான் குரூப் ஜாயின் பண்ணல, நான் இந்த காலேஜே இல்லை. உங்கள் பேச்சு பார்த்தேன், அங்கே எனக்கு உங்கள் பேச்சு பிடிக்கும், அதனால் வந்தேன். சரி, யார் நீ? பேரை சொன்னதுக்கப்புறம் அவன் சொன்னான், நீட் கிளியர் பண்ணியிருக்கேன், 620க்கு 610. கொஞ்சம் யோசிச்சு பாரு, ரைட்? யாதுமானவள் நீட்டில் 610 எடுத்தால் யாதுமானவள் ஆயிடுவாங்களா மேடம்? அதுக்கான அறிகுறி எங்கேயோ தென்படுது. என்னடா வேணும் உனக்கு? ஒன்றும் இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு ரிக்வஸ்ட் கேட்பேன், அப்புறம் கேட்குறேன். சரி, அவளாக அவள் கையால் பின்னுன ஒரு புக் மார்க், ஊலன் த்ரெட்டில் பின்னுன்னு ஒரு புக் மார்க் கொடுத்துட்டு என் ஞாபகமாக வச்சுக்கோங்க. சரி, வாங்கியாச்சு. வந்ததுக்கப்புறம் ஒரு 4 நாள் கழிச்சு அவகிட்டேருந்து ஒரு 4 பக்கத்துக்கான ஒரு கடிதம் வந்தது. அந்த கடிதத்தில் அந்த குழந்தை எழுதியிருந்தது என்ன அப்படின்னா, நீங்கள் அடிக்கடி சொல்கிறீங்க, எங்கே போனாலும் சொல்கிறீங்க, இந்தியாவின் எல்லையை காப்பாற்றி கொண்டிருக்கக்கூடிய மதுரை வீரன் சாமி மாதிரி உட்கார்ந்துருக்கக்கூடிய என்னுடைய மாணவர்கள், என்னுடைய மாணவிகள் எல்லைக்காளிகள் மாதிரி உட்காந்துருக்காங்க. இந்தியாவுடைய டிஃபென்ஸ் ரொம்ப முக்கியம், இந்தியாவுடைய ஆர்மி இல்லைன்னா இந்தியாவே இல்லைன்னு புரிஞ்சுக்கோ அப்படின்னு போகிற இடமெல்லாம் சொல்கிறீங்களே மேம், எனக்கு இந்தியன் ஆர்மி டிஃபென்ஸுக்குள்ளே டாக்டர் ஆகணும்னு ஆசை, ஆர்ம்டு ஃபோர்ஸஸில் டாக்டர் ஆகணும்னு ஆசை. அதனால் AFMC அப்படிங்கிறது பூனாவில் இருக்கக்கூடிய ஆர்ம்டு ஃபோர்ஸஸ்க்கான மெடிக்கல் காலேஜ், அதனுடைய கட் ஆஃபும் 620க்கு 610. என்ன காரணம் தெரியுமா? நாட்டுக்காக உயிரை கொடுப்பவர்களின் உயிரை காப்பாற்ற போபவர்கள் இன்னும் பெரிய ஆட்களாக இருக்கணும். அப்போ நாட்டுக்காக தியாகம் பண்ணுறவங்களுக்காக பெரிய அவங்களுக்கு தியாகம் பண்ணுறாள் அதோட பெருசாக இருக்கணும் இல்லையா? 7 வருஷம் பாண்ட் அதில் கேட்பாங்க. அப்பா விட மாட்டேங்கிறார், என்ன நீங்கள் தான் சொல்லணும். சரி, சொல்லியாச்சு. போன மாதம் 29, 28 தேதிகளில் அவளுக்கு அன்று இன்டர்வியூ, மறுபடியும் இன்டர்வியூ. சாதாரணமாக மருத்துவக் கல்லூரிக்கு போகக்கூடிய மருத்துவர்கள் மாதிரி அல்ல. There is a psychological test, there is a physical fitness test, there is language test. மறுபடியும் நீட்டை தாண்டி இன்னும் 10 மடங்கு கடுமையான தேர்வுகள். அந்த தேர்வுகளில் வரக்கூடிய ஒவ்வொரு 12 பேருக்கும் ஒரு நபர் தான் இந்திய அளவில் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். தேர்ந்தெடுக்கப்பட்டாச்சு. மறுபடியும் இதே மாதிரி யாதுமானவள் நிகழ்ச்சிக்காக எங்கேயோ நான் போயிட்டு இருக்கும்போது எனக்கு மொபைலில் மெசேஜ் வருது, I cannot contain myself, I have been selected. சரி, பிளெஸிங்ஸ் அண்ட் பெஸ்ட் விஷஸ்ன்னு போட்டாச்சு. நேற்றைக்கு எனக்கு மறுபடியும் மெயில் வந்தது. நேற்று மாலை எடுத்து பார்க்கும் பொழுது she has already joined Indian, அதாவது நம்மளுடைய ஏர்ஃபோர்ஸ் மெடிக்கல் காலேஜில் 30 பெண் குழந்தைகள் தான் இந்த பேட்சில் இருக்காங்க.
7 வருட கான்ட்ராக்ட். உள்ளே போகும்போதே ஆஃபீஸராக எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சிருக்கணும். தனியானது. இங்கே ட்ரீட்மெண்ட்டே வேறு மாதிரி இருக்குது, இந்த கலாச்சாரமே வேறு மாதிரி இருக்குது. இதோட நான் எப்படி பொருந்தி போவேன்னு தெரியல. ஆனாலும் இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இங்கே இருக்கக்கூடிய சட்டப்படி சீனியர்ஸ் are always right. அதுதான், சீனியர்ஸ் are always right. வேறு வழியே கிடையாது. அவங்க போகும்போதும் வரும்போதும் மறக்காமல் ஒரு சல்யூட் வச்சே ஆகணும். எதற்குள்ளே போயிருக்கீங்க? மிலிட்ரிக்குள்ளே போயிருக்கீங்க, மனிதர்களாகவே பார்க்க மாட்டீங்க. You always look at yourself as a military personnel. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. இப்போதைக்கு நாங்கள் வெளியில் போக முடியாது. எத்தனை தான் மெயிலில் எழுதினாலும் எனக்கு என் கையெழுத்துப்பட, இப்போ ரொம்ப அழகாக முத்தையா பிள்ளை சொன்னார், என் எழுத்து ரொம்ப அழகாக இருக்கும்னு ஒரு காலத்தில் பாராட்டியிருக்காங்க. இப்போ என்னால் அன்ரூல்டு நோட் புக்கில் ஒரு வரி கூட நேராக எழுத முடியல. சொன்னது எத்தனை பேர் கேட்டீங்கன்னு எனக்கு தெரியாது. எனக்கு இதை விட அந்த குழந்தை நான் மறுபடியும் எழுதணும். நான் மீண்டும் மீண்டும் உங்களுக்கு கடிதம் போடுறேன், உங்ககிட்டேருந்து எனக்கு பதில் வரும்னு நினைக்கிறேன். இந்த குழந்தையை நான் வகுப்பு எடுத்தது கிடையாது. மறுபடியும் என்னதை தான் விதைக்கிறோண்டா அம்மா, நாங்கள் வந்து நம்பிக்கையை விதைக்கிறோம், நல்ல எண்ணங்களை விதைக்கிறோம். எதிர்கால இந்தியா இதிலிருந்து புறப்பட்டு வரும்போது எவ்வளோ மகோன்னதமாக இருக்கும்னு நினைக்கிறோம். எங்களுக்கு கிடைக்காத வாய்ப்பெல்லாம் கொண்டு வந்து உங்களுக்கு கொடுக்கணும். நாங்கள் தூக்காததெல்லாம் நீங்கள் தூக்கி எடுத்துகிட்டு போகணும். எங்கள் தோளில் உங்களை தூக்கி வைக்கிறோம். ஏன்னா நாங்கள் பார்த்த உயரத்தோட எங்கள் தோளில் உட்காந்திங்கன்னா இன்னும் தூரம் உங்களால் பார்க்க முடியும். நாங்கள் பார்த்ததெல்லாம் உங்களால் தரிசிக்க முடியும். நாங்கள் தரிசித்ததெல்லாம் உங்களால் தீர்க்கமாக தரிசிக்க முடியும். எவ்வளோ பெரிய நம்பிக்கையை கொண்டு வந்து இந்த யாதுமானவள் அப்படிங்கிற நிகழ்ச்சி உங்கள் மனதுக்குள்ளே ஊன்றி ஊன்றி வச்சுட்டு போகுது. நான் எதிர்பார்க்கறது இது மட்டும்தான். அடுத்த 10 வருடத்திற்குள்ள இதிலிருந்து எத்தனை பேர் டிஃபென்ஸில் போய் நிற்பீங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேர் விஞ்ஞானிகளாக வரப்போறீங்கன்னு எனக்கு தெரியாது. எத்தனை பேர் இந்த மேடையில் சீஃப் கெஸ்டாக வந்து உட்கார போறீங்க 10 வருஷம் கழிச்சு எனக்கு தெரியாது. வருவீங்கங்கிற ஒரே நம்பிக்கை தான். கடைசியில் இருக்கக்கூடிய என்னுடைய ஆசிரிய இனத்திற்கு இவங்ககிட்ட சொன்னது அத்தனையும் உங்ககிட்டையும் சொன்னது தான். ஆனாலும் எஜுகேஷனல் ஃபிலாசபி அப்படின்னு ஒரு சப்ஜெக்ட் நாங்கள் படிக்கும்போது பிஎட் பண்ணும்போது இருந்தது. இப்போ இல்லையோ அப்படிங்கிற ஒரு அச்சம் எனக்கு இருக்குது. அந்த எஜுகேஷனல் ஃபிலாசபியில் எங்களுக்கு வந்திருந்த பாடத்தில் 1964 டாக்டர் கோத்தாரியுடைய ஒரு கமிஷன் ரிப்போர்ட் இருந்தது. கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் அப்படின்னு அதுக்கு பேர். அந்த கோத்தாரி கமிஷன் ரிப்போர்ட் இந்தியாவுடைய எஜுகேஷனல் பாலிசிக்கான அந்த ரிப்போர்ட். அதனுடைய முதல் வரியை மட்டும் சொல்லிட்டு உங்களை வாழ்த்திட்டு என் இனத்தை வாழ்த்திட்டு நான் விடைபெறேன். அந்த வரி என்ன தெரியுமா? The destiny of a nation is decided in the classroom. நாட்டின் எதிர்காலம் வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது. இல்லைன்னா உங்களை உட்கார வச்சு நான் ஏன்டா நின்றுட்டு பேச போறேன் சொல்லுங்க? குழந்தைங்களை உட்கார வச்சு நான் எதற்காகமா நின்றுட்டு பேசுறேன்? யார் மேலே மரியாதை இருக்கோ, யார் மேலே மதிப்பு இருக்கோ, யார் மேலே நம்பிக்கை இருக்கோ, யார் நம்மளுடைய கண்களுக்கு ஒளிகளாக இருக்க போறாங்களோ அந்த நபர்கள் உட்கார்ந்திருக்க நின்று பேசுவது தானே மரியாதை. அப்போ இவ்வளோ மரியாதையோடு உங்களை நான் நின்று பேசுகிறேன் அப்படின்னு சொன்னால், that is only one thing. The destiny of a nation is decided in the classrooms. நாட்டின் எதிர்காலம் வகுப்பறைகளில் தீர்மானிக்கப்படுகிறது.
ரைட்? ஸோ டீச்சர்ஸ்க்கு என்னுடைய நல்வாழ்த்துக்கள். கல்லூரியில் மாணவிகளாக இருக்கவங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். எல்லாத்துலேயும் பேபிஸ் ஆஃப் the டீமாக இருக்கக்கூடிய சின்ன குழந்தைகளான பள்ளி குழந்தைகளுக்கு என்னுடைய பரிபூரணமான நல்வாழ்த்துக்கள். எங்கேயாவது எப்பொழுதாவது சந்திப்போம். சந்திக்கும் பொழுது to quote Doctor APJ Abdul Kalam, you are successful when your signature becomes an autograph. உங்களுடைய சாதாரண கையெழுத்து 10 பேர் ஓடி வந்து வாங்கக்கூடிய ஆட்டோகிராஃபாக மாறிடுச்சுன்னு வைங்க, வெற்றி அடைஞ்சிட்டீங்கன்னு அர்த்தம். அந்த நாள் வரும்போது I will be there to get an autograph from one of you. Thank you. Thanks a lot.
செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும்.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும். செயற்பால செய்யா திவரியான் செல்வம் உயர்பால தன்றிக் கெடும் முயூவ விளக்க உரை. செய்யத்தக்க நன்மைகளைச் செய்யாமல் பொருளைச் சேர்த்து வைத்திருப்பவனுடைய செல்வம் உய்யுந் தன்மை இல்லாமல் அழியும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. செல்வத்தால் தனக்குச் செய்து கொள்ள வேண்டியவற்றைப் பொருள் மீது கொண்ட பற்றினால் செய்யாமல் கஞ்சனாய் வாழும் ஆட்சியாளனின் செல்வம் வீணே கெட்டு அழிந்து போகும். கலைஞர் விளக்க உரை. நற்பணிகளைச் செய்யாமல் சேமித்து வைக்கப்படும் கருமியின் செல்வம் பயன் ஏதுமின்றி பாழாகிவிடும்.